Hi friends, welcome to my channel GK with AK. June 18ஆம் தேதி நடந்த நெட் எக்ஸாமை வந்து அடுத்த நாளே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது சிபிஐ விசாரித்ததில் கொஷின் பேப்பர் வந்து லீக் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த எக்ஸாம் வந்து திரும்ப வந்து நடக்குமா, இல்லாட்டி அதே எக்ஸாமோட ரிசல்ட்டை வந்து விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வேறு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஆனால் என்டிஏ வந்து அடுத்த எக்ஸாமோட டேட்டையுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் 21 ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இந்த தடவை கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றின நியூஸ் இன்றைக்கி வந்து வந்திருக்கு, அதை பார்க்கலாம். ஜூன் 18ஆம் தேதி நடந்த நெட் தேர்வு ரத்துக்கு எதிரான மனு தள்ளுபடி, supremecourt உத்தரவு. நாடு முழுவதும் கடந்த ஜூன் 18ஆம் தேதி நடந்த நெட் தேர்வை ரத்து செய்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை supremecourt தள்ளுபடி செய்தது. நெட் தேர்வு ரத்து. கல்லூரி துணை பேராசிரியர் நியமனம் மற்றும் ஆய்வு படிப்புக்கான மாணவர் சேர்க்கை போன்றவற்றுக்காக கடந்த ஜூன் 18ஆம் தேதி நெட் தேர்வு நடத்தப்பட்டது. நாடு முழுவதும் நடந்த இந்த தேர்வை 9 லட்சத்துக்கும் அதிகமானோர் எழுதினர். தேசிய தேர்வு முகமை நடத்திய இந்த தேர்வில் முறைகேடு நடந்திருப்பதாக தகவல் வெளியானதை தொடர்ந்து மத்திய அரசு இந்த தேர்வை ரத்து செய்தது. அத்துடன் இந்த முறைகேடு தொடர்பான விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைத்தது. இதற்கான மறுதேர்வு அடுத்த மாதம் ஆகஸ்ட் நடத்தப்படும் என்றும் அறிவித்து உள்ளது. பொதுநல வழக்கு. நெட் தேர்வு ரத்து செய்யப்பட்டதை எதிர்த்து உஜ்ஜாவல் கவுர் என்ற வக்கீல் சுப்ரீம் கோர்ட்டில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்திருந்தார். முக்கியமான நெட் தேர்வை ரத்து செய்ததால் அதற்காக தீவிரமாக தயாராகி இருந்த மாணவர்களுக்கு கடுமையான மன உளைச்சல், பதற்றம் மற்றும் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த விவகாரத்தில் சிபிஐ தனது விசாரணையை முடிக்கும் வரை மறுதேர்வு நடத்த தடை விதிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த மனு தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட், நீதிபதிகள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா ஆகியோரை கொண்ட அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. பாதிக்கப்பட்டவர்கள் வரட்டும். அப்போது நீதிபதிகள் இந்த மனுவை பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தாக்கல் செய்யாமல் வக்கீல் ஒருவர் தாக்கல் செய்திருப்பதால் அதை விசாரிக்க முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்தனர். இது குறித்து மனுதாரரிடம் நீதிபதிகள் கூறும்போது, இந்த விவகாரத்தில் நீங்கள், அதாவது வக்கீல், ஏன் வழக்கு தொடர்ந்து இருக்கிறீர்கள்? நீங்கள் சட்ட விவகாரங்களில் கவனம் செலுத்துங்கள். இதை பாதிக்கப்பட்டவர்களிடமே விட்டுவிடுங்கள். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அவர்களாகவே வரட்டும் என கூறினர். பின்னர் இந்த மனு விசாரணைக்கு ஏற்க தகுதியற்றது என கூறி நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணாமல் ஏன் வக்கீலே நீங்கள் ஏன் கேஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல்கிட்டயே கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த வழக்கையுமே தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. இப்போ ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கேஸை வச்சு நடத்தினா தான் அந்த எழுதின எக்ஸாமோட ரிசல்ட் வெளியே வரும். அப்படி இல்லாட்டி ஆகஸ்ட் 21 வரப்போகிற எக்ஸாம்ஸ் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனல் GK with AKவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.